அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நமது அன்பர்கள் பல நபர்களின் வாழ்க்கையில் பல அற்புதங்களை ஏற்படுத்தி தந்த Green Tara என்கின்ற தேவதை ஆகர்ஷண வசிய பயிற்சி மிக விரைவில் தொடங்க இருக்கின்றோம். இந்த பயிற்சியில் கலந்து கொண்ட பல நபர்கள் இந்த பயிற்சிக்கு பிறகு தன்னோட குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு Green தாராங்கிற பெயரையோ அல்லது அவங்களோட நிறுவனத்திற்கு Green Tara என்கின்ற பெயரையோ அல்லது அவர்கள் இல்லத்திற்கு Green Tara பெயரை வைத்துள்ளார்கள். அந்த அளவுக்கு Green Tara அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரும் நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அற்புதமான பயிற்சியை ஆண்டுக்கு ஒரு முறையாவது நடத்துங்கன்னு பல நபர்கள் கேட்டிருந்தாங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடத்தாமல் இந்த ஆண்டு பல நபர்கள் கேட்டுக்கொள்வதற்கு இணங்க Green தாராவை உங்களுக்காக வரவழைக்க இருக்கின்றேன். இந்த தேவதை பயிற்சி வகுப்பில் உங்கள் ராசிக்குரிய தேவதைகளையும் உங்கள் நட்சத்திரத்திற்குரிய தேவதைகளையும் சூட்சமமாக தேவதைகளை எவ்வாறு வசியப்படுத்த வேண்டும், தேவதைகளிடம் எவ்வாறு கோரிக்கைகளை வைக்க வேண்டும், தேவதைகள் எவ்வாறு வந்து உங்களுக்கு சகுனங்கள் தருவார்கள், அவர்களை நீங்கள் வீட்டில் ஆகர்ஷணப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற பல சூட்சம ரகசியங்களை இந்த ஓம் Green Tara பயிற்சியில் நான் உங்களுக்காக சொல்லித்தர இருக்கின்றேன். மிகவும் மறைமுகமாக மிக பெரும் சித்தர்களும் சுவாமியார்களும் மட்டும் ரகசியமாக வசியப்படுத்தி வைத்துள்ள பல்வேறு விதமான தேவதைகளை எளிய முறையில் உங்கள் இல்லத்திலேயே வசியப்படுத்துவது எப்படி, இந்த சிறு தேவதைகளை வசியப்படுத்தி நம் வாழ்வில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்வது எப்படி என்பதைத்தான் இந்த பயிற்சியில் நான் உங்களுக்காக சொல்லித் தருவேன். இந்த முறை முதல் ஐம்பது நபர்களுக்கு மட்டும் Green தாராவின் ஒரு அற்புதமான ஒரு சிறு சிலையையும் மந்திர உருவேற்றி தர இருக்கின்றேன். ஆதலால் உடனே உங்கள் பெயரை இந்த அற்புதமான பயிற்சி வகுப்பில் பதிவு செய்யுங்கள். Green Tara வழிபாடு செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ வசியம் உண்டாகும், நேர்மறை ஆற்றல்கள் உண்டாகும். இந்த தெய்வத்தையும் தேவதையை பற்றி தெரிந்து கொண்டாலே உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். புத்தரே இந்த தெய்வத்தை வணங்கியுள்ளார்கள் என்றால் இதன் சூட்சமத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். புத்தருக்கு ஞானம் கிடைத்த புத்த கயாவில் இந்த Green Tara தேவதையை நான் நமது பல அன்பர்களுக்கு நேரடியாகவும் காட்டியுள்ளேன். பல வருடங்களுக்கு முன்னிருந்தே இந்த தேவதையை நான் வசியப்படுத்தி பல பயிற்சிகளை செய்துள்ளேன். இந்த பயிற்சியிலும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். வாருங்கள், கிரீன் தேவதையை பற்றி, Green Tara தேவதையை பற்றி தெரிந்து கொண்டால் தாரா உங்களை சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து ஆசிர்வதிப்பாள். ஓம் ஸ்ரீம் Green தாராவே நமோ நம.